Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரவா புட்டிங் கேக் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஜூஸியாக சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக 30 நிமிஷத்தில் இந்த சாஃப்டான புட்டிங் கேக்கை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்களே செஞ்சு கொடுக்கலாம். இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்குங்க. கேக் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம இப்போ சுகரை கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக இந்த சுகரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்ததுக்கு 1/4 கப் அளவுக்கும் குறைவாகவே தான் இப்போ நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சுகர் நல்லா கரைஞ்சி இந்த தண்ணியில் கேரமலைஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அதே போல் ஸ்டவ்வையும் medium flame to high flame மாற்றி மாற்றி வச்சு சுகரை கலந்து விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே இந்த சுகர் நல்லா கரைஞ்சி நிறம் மாறி கோல்டன் கலரில் கேரமலைஸ் ஆகி வரும். பாருங்கள், அடுத்த ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா கேரமலைஸ் ஆயிடுச்சு. நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கேரமல் ஆகி வந்தாலே போதும். இப்போ இந்த கேரமல் நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம கேக் ரெடி பண்ண போகிற அந்த ட்ரேயில் ஊற்றி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் கேக் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் தான் கேக்கு ட்ரே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ட்ரே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ரவுண்ட் ஷேப்பில் உள்ள ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லை ஒரு பவுலோ எடுத்துகிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த கேரமலைஸ் ஃபுல்லாகவே ஈக்குவலாக செட் ஆகுறது மாதிரி இந்த மாதிரி லைட்டாக செஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ ஈக்குவலாக எல்லா இடமும் பரவுனது மாதிரி நமக்கு செட் ஆகி வந்துடும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. இப்பொழுதைக்கு இந்த கேக்கு ட்ரேயை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம கேக்குக்கு ரவையை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வீட்டில் பால் காய்ச்சுற பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பாலை நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துடக்கூடாது, நல்லா கெட்டியாக காய்ச்சி எடுத்துக்கணும். அடுத்த ஒரு 10 நிமிஷத்துலேயே பால் நல்லா கொதித்து பொங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கூடவே இந்த பால் காய்ச்சும் போதே 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் நல்லா கரைஞ்சி வர்ற வரைக்கும் விஸ்கு வச்சு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஃபஸ்ட்டே சுகர் சேர்த்துட்டோன்னா பாலில் நல்லா சுகர் கரைஞ்சி பாலோட இந்த சுகரும் நல்லா செட் ஆகி வந்துடும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டே சுகரை சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா ஒரு 5-6 நிமிஷத்துக்கிட்ட நான் கலந்து விட்டுட்டேன். சுகரும் நல்லா ஓரளவு கரைஞ்சிருக்கும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்ததாக இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து இந்த ரவா புட்டிங் கேக் செய்யும்போது இந்த பட்டர் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அதே சமயத்தில் கேக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்ககிட்ட பட்டர் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் கரெக்டாக தான் இருக்கும்.
இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட விடாமல் விஸ்கு வச்சு கலந்து விட்டாச்சு. பட்டரும் நல்லா பாலில் கரைஞ்சி வந்துடுச்சு. அடுத்ததாக 3 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருந்தேன். அந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு விஸ்கு வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் லேட்டாக கலந்து விட்டிங்கனாலும் ரவை வந்து கட்டிப்பட்டு போயிடும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு விடாமல் விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்குங்க. அரை லிட்டர் பாலுக்கு ரவை அதிகமாக சேர்த்துறாதீங்க. 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். இந்த ரவை பாலோட சூட்டுலே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ரவை வந்து கட்டி பிடிக்காமல் நல்லா நமக்கு வெந்து வரும். இப்போ ஒரு 5-6 நிமிஷத்துக்கிட்ட விடாமல் நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ரவை வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம ரவையை லைட்டாக அந்த ஸ்பூனில் எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து பார்த்தா பாருங்கள், பாலில் ரவை நல்லா வெந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு குட்டி குட்டியாக நமக்கு தெரியும். இந்த மாதிரி தெரிஞ்சோடனே அதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்பொழுதைக்கு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையோட பச்சை வாசனை போகிறதுக்காக நான் இதில் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்ல வாசனையை தரும். இப்போ இந்த முட்டையையும் வெண்ணிலா எசன்ஸையும் ஒரு விஸ்கு வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா நுர வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ரவை சூடாக இருக்கும்போதே பாலில் வேக வச்சு வச்சுருக்க அந்த ரவையை அந்த முட்டை கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரவையை ஃபுல்லாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து முதல்ல கலந்து விட்டுக்குங்க. அதே சமயத்தில் ரவையை சேர்க்கும் போது ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணாமல் விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாலில் வேக வச்ச ரவையை நல்லா சூட்டோடு சேர்க்கறதுனால அந்த சூட்லேயே முட்டையும் வெந்து திரி திரியாக நமக்கு திரிஞ்சு வந்துடும். அப்படி இல்லாமல் முட்டை வந்து நல்லா இந்த ரவை கூட இந்த மாதிரி சேர்ந்து வரணும்னா விடாமல் விஸ்கு வச்சு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் முட்டையும் நல்லா இந்த ரவை கூட கரைஞ்சி கலந்து வந்துடும். நல்லா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம ஏற்கனவே கேக் ட்ரேயில் கேரமலைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்ம ஏற்கனவே கேக் ட்ரேயில் ரெடி பண்ணி வச்சுருந்த கேரமலும் செட் ஆகிருச்சு. அதில் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த கேக்கை வேக வைக்கிறதுக்கு நம்ம ஒரு குக்கரை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் முதல்ல ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அடுத்ததாக கேக்கு ட்ரே வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டாண்டு மேலே நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம்.
முதல்ல உள்ளே வச்சுருக்க அந்த கேக்கு பாத்திரத்தையும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். எதுக்காக கேக் வைக்கிற பாத்திரத்துலையும் மூடி போட்டு மூடி வைக்கிறோன்னா, குக்கர் நல்லா சூடாகி வரும்போது குக்கர் மூடியில் அப்படியே லைட்டாக தண்ணியெல்லாம் கோர்த்து சொட்டு சொட்டாக விழுகும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேக்கில் வடிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். குக்கரோட மூடியிலையுமே விசிலு பெல்ட்டு எதுவுமே போடாமல் ஒரு 30 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு 30 நிமிஷத்துலேயே கேக்கு நமக்கு பக்காவாக ரெடியாகி வந்துடும். இப்போ ஒரு 30 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. இப்போ கேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் வெந்துருச்சா இல்லையான்னு ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். அப்போ கத்தியில் எதுவுமே ஒட்டாமல் வந்தால் கேக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கேக்கு நமக்கு நல்லாவே வெந்துருச்சு. அடுத்ததாக கேக்கை வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேக்கை எடுக்கணும். அதுக்காக லைட்டாக இந்த ஓரங்கள் எல்லாத்தையும் கத்தியை வச்சு எடுத்து விட்டுக்கலாம். கேக்கோட ஓரத்தை எடுத்து விட்டுட்டோம்னா நமக்கு கேக்கை எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், இப்போ சுற்றிலும் நல்லா ஓரத்தை எடுத்து விட்டாச்சு. இப்போ இந்த கேக்கு ட்ரேயை அப்படியே இந்த பிளேட்டில் கவுத்து போட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விடுங்க. கேக்கும் இந்த ட்ரேயை விட்டு ஸ்மூத்தாக கலண்டுட்டு வந்துடும். அப்புறமா மெதுவாக இந்த ட்ரேயை எடுத்து பாருங்கள். பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா ஜூஸியாக சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரவா புட்டிங் கேக் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இந்த கேக்கை இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் செர்ரி பழம் ஒரு 4-5 பழத்தை பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். ஜெரி பழம் வச்சோடனே கேக்கும் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.